திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் திமுக மகளிரணி மாநாடு தொடங்கியிருக்கிறது. மாநாட்டிற்கு வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மகளிரணி தொண்டர் படை வீராங்கனைகள் மோட்டார் சைக்கிள்களில் அணிவகுத்து வரவேற்ற காட்சிகளை பார்க்கிறோம்.
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் முதல்வன், ஸ்டாலின் ஸ்டாலின்.
நோய் நொடி எல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்.
ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட்ட விட்டதாரு?
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்ற அறிவு மொழியை நமக்கு தந்தார் தந்தை பெரியார் அவர்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய ஆட்சியில் நம் பெண்கள் சுயமரியாதையுடனும் பெருகும் அறிவு திறனுடனும் மேலெழுகிறார்கள்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
நம் தந்தை பெரியாரின் அறிவு மொழிக்கேற்ப மனிதத்தின் உச்சம் நோக்கி நம் பெண்கள் தற்போது வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் ஒன்றரை லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணும் கருத்துமாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் ஒரு தலைமை. திராவிட தலைவர்கள் போராடி மீட்டு தந்த தமிழ்நாட்டின் உரிமைகளை மாபெரும் அரணாக நின்று காக்கும் மாபெரும் தலைவர்.
தீட்டின ஆயிரம் திட்டத்தில தமிழ்நாடே அடுத்த கட்டத்தில நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க கடமையும் கடமையுடன் இருக்கும் நம் கழக தலைவர் அவர்கள் இதோ வீராங்கனையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், tamil புதல்வன், ஸ்டாலின் ஸ்டாலின்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்.
மக்களை தேடி மருத்துவம், கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு?
திராவிட இயக்கத்தின் மாபெரும் தலைவர்களின் திருவுருவ மலர் தூவி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம் கழக தலைவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கும் கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்ற அறிவு மொழியை நமக்கு தந்தார் தந்தை பெரியார். எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் நம் பெண்கள் சுய மரியாதையுடனும் பெருகும் அறிவுத்துடனுடனும் மேலெழுகிறார்கள். நம் தந்தை பெரியாரின் அறிவு மொழிக்கேற்ப மனிதத்தின் உச்சம் நோக்கி நம் பெண்கள் வெற்றி நடை போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் ஒன்றரை லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட இதோ மேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். வெல்லும் tamil பெண்கள் திமுக மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் கழக தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் பலத்த கரவொலியுடன் வரவேற்கின்றோம். கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கழக பொருளாளர் அவர்களையும் முதன்மை செயலாளர் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அமைப்பு செயலாளர்கள், இணை அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் மற்றும் வெல்லும் tamil பெண்களாகிய உடன் பிறப்புகளாகிய உங்கள் அனைவரையும் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெல்லும் tamil பெண்கள் மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தன்னுடைய மகத்தான திட்டங்களின் மூலமாக மகளிரை உயர்த்தி வரும் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களை காண இதோ வருகை தந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.